பசுமை விமான நிலையம் தானே, நம்ம எதற்கு எதிர்க்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
எங்கள் குடியிருப்பு அழிக்கப்படுகிறது என்பது மட்டுமல்ல, அந்த சுயநலம் மட்டுமல்ல, ஆனால் பரந்தூர் பசுமை விமான நிலைய திட்டத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட இடம்.
இப்போ ஒரு ஏர்போர்ட் வந்து கட்டலாம் அல்லது ஒரு திட்டம் வருதுன்னா அதுக்கான சாத்தியக்கூறுக்கான ஒரு அறிக்கை இருக்கும், ஃபீசிபிலிட்டி ரிப்போர்ட் தான்.
எஸ் எஸ் இந்த ப்ரீ பீசிபிலிட்டி டெஸ்ட் உங்களை சாட்சியங்களோடு கொண்டு வந்திருக்கிறேன்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரியில் தான் அவர்கள் வெளிப்படுத்துகிறார்கள்.
ம்.
இந்த டெஸ்ட்ல பயங்கரமான ஒரு தவறு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அப்போ பயங்கர பாதிப்புள்ள பகுதியை நீங்கள் தேர்ந்தெடுத்து விட்டு எந்த பிரச்சனையும் இல்லாத அந்த பன்னூரை விடுவிக்கிறீர்கள் என்றால் அதற்கு என்ன காரணம்?
ம்.
ஒரு முக்கிய அரசியல்வாதியினுடைய அந்த ஒரு பண்ணை தோட்டம், பண்ணை வீடு,
ஓகே. இப்போ இது வந்து மத்திய அரசு ஒன்றிய அரசின் திட்டமா அல்லது மாநில அரசு?
அது அதை அனுப்பும் போது ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா கிட்ட ஒரு கடிதம் வருது, தெளிவுபடுத்திட்டாங்க. அப்போ இது மத்திய அரசு திட்டம் அல்ல.
எஸ்.
அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணிட்டோம், நாங்கள் மொட்டை அடித்து திருவோடி ஏந்தி நாமமிட்டு அத்தனை போராட்டங்களை நடத்தி பார்த்தும் இந்த மாநில அரசு செவிடாகவே உள்ளது, செவிசாய்க்க மறுக்கிறது.
ம். அதை தாண்டி வந்துட்டு நீங்கள் ஆந்திராவுக்கு இடம்பெயர இருப்பதாக
எங்களுக்கு எம்பி டிஆர் பாலு, மரியாதைக்குரிய டிஆர் பாலு அவர்கள் இந்த திட்டத்துக்காக மட்டும் இல்லை, எங்கள் தொகுதி பக்கமே வரல. அவர்
காரணமான நேற்று போடப்பட்ட வழக்கு நூற்றி இருபது பேர் மேல
அதிகாரிகள் மீது போட வேண்டிய வழக்கு மக்கள் மீது போடுகிறார்கள், சாமானிய மக்கள் மீது. ஏனென்றால் நாங்கள் எல்லாம் விவசாயிகள் அல்லவா, நாங்கள் கண்ணீர் விடுவதை தவிர.
Saattai வலையொலி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் பரந்தூர் பசுமை விமான நிலைய திட்ட எதிர்ப்பு போராட்ட குழு செயலாளர் திரு சுப்பிரமணியன் அவர்கள் நம்மிடையே இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
அண்மை காலத்தில் வந்துட்டு இந்த பசுமை விமான நிலையம் அப்படின்னு சொல்லிட்டு பரந்தூரில் தொடங்கணும்னு முடிவு பண்ணுறாங்க. நீங்கள் உடனே எதிர்க்கிறீங்க. பசுமை பசுமை விமான நிலையம் தானே, நம்ம எதற்கு எதிர்க்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
அதாவது இது என்னன்னா, பசுமை விமான நிலையம் என்பது பசுமையை அழித்து, அதாவது என்ன அதுக்கு ஒரு தலைப்பு வைக்கிறாங்க அப்படின்னா, புதியதாக உருவாக்கப்படுகிற ஒரு விமான நிலையத்துக்கு பசுமை விமான நிலையம் அப்படின்றத அவங்க பெயர் சொல்கிறாங்க. ஆனால் என்ன லாஜிக் அப்படின்னும் போது, அது என்ன லாஜிக் அப்படின்னா, விவசாய விவசாய நிலங்களை, அதாவது பரம்பரை பரம்பரையாக செய்துக்கிட்டு இருக்கக்கூடிய விவசாய நிலங்களை, அதுவும் குறிப்பாக ஈர நிலங்கள்னுவாங்க, வெட்லேண்ட்.
ம். ம்.
அந்த ஈர நிலங்கள் பல்லுயிருக்காக உதவி செய்யக்கூடிய ஒரு நிலங்கள், அதுக்கப்புறம் சுற்றுச்சூழலுக்கு உதவி செய்யக்கூடிய நிலங்கள், அது எந்த எஸ் அது மாதிரி அது வந்து ஈர நிலங்கள், அது வெட்லேண்டுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா.
லைக் பள்ளிக்கரணை ஈரநிலமா? ம். எஸ்.
அந்த ஈர நிலங்களை அழிக்கப்பட்டு சுற்றுச்சூழலை காவு வாங்கப்பட்டு அங்கு பரம்பரை பரம்பரையாய் பண்பாடு கலாச்சாரத்து வாழக்கூடிய குடியிருப்புகள் அழிக்கப்பட்டு ஒட்டுமொத்த மக்களை உள்நாட்டிலே அகதிகளாக ஆக்கப்பட்டு அந்த திட்டம் நிறைவேற்றப்படும் போது அந்த திட்டம் ஒரு நாசகார திட்டம்.
ஆமாம். ம். ம்.
அத்தனையும் அழித்து உள்நாட்டிலே அகதிகளாகக்கூடிய அந்த அந்த திட்டத்தை, அத்தனை வாழ்வாதாரத்தையும் கபலீகரம் செய்யக்கூடிய அந்த திட்டத்தை நாங்கள் எதிர்ப்பது நியாயம்தானே?
ம்.
அதனால் தான் நாங்கள் எதிர்க்கிறோம். எதிர்ப்பது, அந்த திட்டத்தை எதிர்ப்பது, நாங்கள் மட்டும் காவு வாங்கப்படுகிறோம், அங்கு இருக்கக்கூடிய பகுதி வேளாண் பகுதி கா காவு வாங்கப்படுகிறது, அழிக்கப்படுகிறது, எங்கள் குடியிருப்பு அழிக்கப்படுகிறது என்பது மட்டுமல்ல, அந்த சுயநலம் மட்டுமல்ல.
ஓகே.
ஆனால் பரந்தூர் பசுமை விமான நிலைய திட்டத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட இடம் அந்த விமான நிலையத்துக்கு தகுந்த இடம் அல்ல.
அதற்கான புவியியல் அமைப்பு அங்கு இல்லை.
இல்லை, இப்போ ஒரு ஏர்போர்ட் வந்து கட்டலாம் அல்லது இப்படி ஒரு திட்டம் வருதுன்னா அதுக்கான சாத்தியக்கூறுக்கான ஒரு அறிக்கை இருக்கும், ஃபீசிபிலிட்டி ரிப்போர்ட்.
எஸ் எஸ்
அந்த ஃபீசிபிலிட்டி ரிப்போர்ட்டில் இதெல்லாம் சொல்லியிருப்பாங்கல்ல, இது தகுந்த இடம்.
பெரிய வெரி நல்ல கே நல்ல கேள்வி. ஆரம்பத்தில் நீங்கள் நல்ல கேள்வி கேட்டீங்க. முதல்ல ஆரம்பத்தில் நீங்கள் கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த பரந்தூர் பசுமை விமான நிலைய திட்டத்தை எதிர்த்து நாங்கள் போராடி கொண்டிருந்த போராட்ட குழுவுக்கு எந்தெந்த நேரங்களில் ஆதரவு தெரிவிக்க வேண்டுமோ, எந்தெந்த நேரங்களிலெல்லாம் நாங்கள் பாதிக்கப்படுகிறோமோ அப்பொழுது ஆறுதல் குரல் சொல்லிக் கொண்டிருக்க, ஆறுதலாக இருக்கக்கூடிய, தேவைப்படும் நேரங்களில் அறிக்கை தரக்கூடிய, நமக்கு மரியாதைக்குரிய தமிழர்கள் போற்றக்கூடிய நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர், தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அண்ணன் அவர்களுக்கு எங்கள் போராட்டக்குழு சார்பாக ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ம் ம்
அதற்கு அடுத்ததாக இந்த விவரத்தை, இந்த விவகாரத்தை நாங்கள் இந்த மாநில அரசினுடைய கவனத்தை கொண்டு செல்லும் பொழுது, இந்த போராட்ட களத்தை தீவிரப்படுத்திய போது போராட்ட களத்துக்கே நேரில் வருகை தந்து அங்கே என்ன கள நிலவரம் என்பதை ஒளிப்பதிவு செய்து அதை உலகத்துக்கு வெளிப்படுத்திய அந்த நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளராகவும், ஒரு ஜனநாயகத்தினுடைய தூண்களாகவும், மக்களுடைய குரலாகவும், எங்கெங்கு நசுக்கப்படுகிறார்களோ அந்த மக்களுடைய குரலாக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அண்ணன் saattai duraimurugan அண்ணன் அவர்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி போராட்ட குழு சார்பாக தெரிவித்துக் கொண்டு நீங்கள் கேட்கிற கேள்வி நம்ம சொல்கிறேன். இப்போ வந்து ஃபீசிபிலிட்டி டெஸ்ட்டை பற்றி நீங்கள் கேட்டீங்க.
ஃபீசிபிலிட்டி ரிப்போர்ட். எஸ்.
அதாவது ஃபீசிபிலிட்டி டெஸ்ட்டில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எடப்பாடி ஆட்சியின் பொழுது தான் இந்த விமான நிலையத்தை நாம் கொண்டு வர போகிறோங்கிறத கொண்டு வராங்க.
ம் ம் ம்
அப்போ நாலு பகுதிகள் அவங்க அதை ஆய்வுக்கு உட்படுத்துகிறாங்க.
ஓகே
திருப்பூருங்கிற பகுதி, படாலங்கிற பகுதி, பன்னூருங்கிற பகுதி, பரந்தூருங்கிற பகுதி.
ஓகே
இப்போது இந்த இதை வந்து வரைபடங்களோடு அவங்க நிறுத்திக்கிட்டாங்க.
ஓகே.
இதில் பரந்தூர் பகுதியில் விமான நிலையத்தை கொண்டு வரும்போது நாங்கள் என்ன பண்ணுறோம், தன்னெழுச்சியாக மக்கள் எல்லாம் பாதிக்கப்படுகிற மக்கள் எல்லாம் தன்னெழுச்சியாக ஐயோ தன்னுடைய சுதந்திரம் பாதிக்கப்படுகிறோமே அப்படிங்கிற அடிப்படையில் யாருடைய தூண்டுதல் இல்லாமல் தங்களை தாங்கள் தான் தற்காத்து கொள்ள வேண்டும்ங்கிற அடிப்படையில் ஒரு போராட்ட குழு உருவாக்கப்பட்டு அதை எடுக்கிறாங்க.
ம் ஓகே
கையில் எடுக்கும்போது அதிமுக அரசு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்லோவாயிட்டாங்க. அதாவது மக்கள் போராட்டம் வெடிக்குது, ஸோ இதை வந்து நம்ம யோசிக்க வேண்டிய விஷயங்கிறதுனால நிறுத்திட்டாங்க.
ஓகே.
ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த இடத்த, அதாவது என்ன இடம், இது மாதிரி விமான நிலையத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட இடத்த நாலு இடத்தையும் இவங்க வந்து ஃப்ரீ ஃபீசிபிலிட்டி டெஸ்ட் பண்ண போகிறாங்க.
ம் ம் ஓகே
மீண்டும் நாங்கள் போராட்டத்தை நாங்கள் கையில் எடுக்கிறோம் கையில் எடுக்கிறோம் இந்த போராட்டத்தை வலுப்படுத்துகிறோம்.
ஓகே
வலுப்படுத்தும் பொழுது எங்களை இரண்டு முறை தலைமைச் செயலகத்தில் பேச்சுவா பேச்சுவார்த்தைக்காக மாண்புமிகு மரியாதைக்குரிய அமைச்சர் பெருமக்கள், மூன்று அமைச்சர் பெருமக்கள் எங்களை பேச்சுவார்த்தைக்கு அழைக்கிறார்கள் இரண்டு முறை.
ஓகே
உடனே அமைச்சர் பெருமக்கள் என்ன சொன்னார்கள், நாங்கள் கள ஆய்வு நாங்கள் செய்கிறோம், இந்த இடத்தில் விமான நிலையம் உகந்ததா உகந்ததில்லையா என்று கள ஆய்வு செய்த பிறகு நாம் மீண்டும் உங்களை கூப்பிட்டு அழைப்பு விடுத்து உங்களை பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் அழைக்கிறோம் என்று சொன்னார்கள்.
ஓகே.
அவ்வளவுதான்.
ஓகே.
சரி, இப்போ ப்ரீஃபீசிபிலிட்டி டெஸ்ட் நாலு இடங்கள் நடந்ததா? எங்கள் போராட்டத்துக்கு பிறகு ப்ரீஃபீசிபிலிட்டி டெஸ்ட்டு பிறகுதான் ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாதம் தான், இப்பொழுதுதான் இப்பொழுதுதான் இந்த ப்ரீஃபீசிபிலிட்டி டெஸ்ட் உங்களை சாட்சியங்களோடு கொண்டு வந்திருக்கிறேன்.
ம் போன இந்த வருஷத்துக்குள்ள இந்த வருஷத்துல தான்.
அதாவது நேயருடைய சாட்சியங்களோடு கொண்டு வந்திருக்கிறோம். இந்த ஃப்ரீ ஃபீசிபிலிட்டி டெஸ்ட்டை அவர்கள் எப்பொழுது அறிமுகப்படுத்துகிறார்கள் என்றால் பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரியில் தான் அவர்கள் வெளிப்படுத்துகிறார்கள். இந்த வெளியிடும் பொழுது, ஆனால் இதற்கான அரசாணை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் மாதமே அரசாணை வெளியிடப்படுகிறது. இந்த பர பரந்தூர் பகுதி நாங்கள் தேர்ந்தெடுத்து விட்டோம், பரந்தூர் பகுதியில் தான் விமான நிலையத்தை நாங்கள் உருவாக்கப் போகிறோம் என்று அரசாணை வெளியிட்டார்கள். ஆனால் ப்ரீ ஃபீசிபிலிட்டி டெஸ்ட் இப்பொழுது அரசாணை வெளியிட்ட பிறகு ப்ரீ ஃபீசிபிலிட்டி டெஸ்ட்டை அவர் வெளிப்படுத்துகிறார்கள்.
ஓகே. இதில் ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, இந்த திட்டம் வந்து ஒன்றிய அரசின் திட்டம்.
இல்லை, அதுதான் நீங்கள் முதல்ல அதையே நம்ம இருக்கணும். முதல்ல இந்த ப்ரீ ஃபீசிபிலிட்டி டெஸ்ட்டை சொல்லிட்டு வந்துடுறேன்.
ஓகே.
அதை பற்றி இன்னும் கொஞ்சம் விரிவாக சொல்லிட்டு நான் வந்துடுறேன் தம்பி.
ஓகே.
இந்த ஃப்ரீ ஃபீசிபிலிட்டி டெஸ்ட்டில் என்ன பண்ணுறாங்க, அவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த திருப்பூர் பகுதி ஆய்வு பண்ணுறாங்க, படாள பகுதி ஆய்வு பண்ணுறாங்க, பன்னூர் பகுதி ஆய்வு பண்ணுறாங்க, பரந்தூர் பகுதி ஆய்வு பண்ணுறாங்க.
ஓகே.
இப்படி ஆய்வு பண்ணி நாலு இடங்கள்லையும் என்னென்ன தரவுகள் அவர்களுக்கு கிடைக்கிறது என்று ஆய்வு மேற்கொள்ளும் பொழுது நாங்கள் இரண்டு இடத்தை பற்றி அவங்க விட்டுட்டாங்க.
ஓகே.
கடைசியாக அவங்க என்ன பண்ணுறாங்க, இரண்டு இடங்களை பன்னூரா பரந்தூரா இதை ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டு அதில் எது சிறந்தது என்று அவர்கள் சொல்கிறார்கள். இந்த டெஸ்ட்டில் பயங்கரமான ஒரு தவறு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இதில் வந்து பன்னூர் பகுதியில், நான் சொல்றது பன்னூர் பகுதியில் இருநூத்தி ஐம்பது குடியிருப்புகள் இருக்கிறது.
ஓகே.
நான் ஒரு மூணு விஷயங்களை மட்டும்தான் இதை கோடிட்டு காட்டுறேன், மற்ற விஷயங்களை விட்டுருவோம், அது நிறைய விஷயங்கள் இருக்குது. அது மூணு விஷயங்களை கோடிட்டு காட்டினா இருநூத்தி ஐம்பது குடியிருப்புகள் பன்னூர் பகுதியில் உள்ளது, பரந்தூர் பகுதியில் ஆயிரத்தி ஐந்து வீடுகள் உள்ளது.
ஓகே.
பன்னூர் பகுதியில் எந்த விதமான நஞ்சை நிலங்கள் அங்கு இல்லை, எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, வேளாண் நிலங்கள் பாதிக்கப்படுவதில்லை. ஆனால் இங்கு இரண்டாயிரத்தி ஐநூறு நஞ்சை நிலங்களோடு ஒரு ஆயிரம் புஞ்சை நிலங்களோடு ஏறக்குறைய ஒரு மூவாயிரத்தி ஐநூறு ஏக்கர் விளை நிலங்களாக, இருபோக முப்போக நிலங்களாக உள்ளது. இது அவங்க டெஸ்ட்லேயே வந்து இந்த பன்னூர் பகுதியில் வாட்டர் பாடிஸ் இல்லை, நீர் மேலாண்மை இல்லை, நீர்நிலைகள் இல்லை.
ஓகே.
ஆனால் பரந்தூர் பகுதியில் இருபத்தாறு பர்சன்ட் வாட்டர் பாடிஸ், நாலில் ஒரு பகுதி நீர் மேலாண்மை, ஏரிகள், குளங்கள், குட்டைகள். ஆக அப்போ இப்படி இருக்கும் பொழுது எந்த இடத்தை அவர்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும்? பன்னூரை தானே தேர்ந்தெடுக்க வேண்டும். இப்போ இப்போ நான் உங்ககிட்ட தம்பிக்கிட்ட என்ன தெரிவிச்சிருக்கேன்னா, இந்த பன்னூருக்கும் பரந்தூருக்கும் வித்தியாசத்தை சொல்றாங்க. ஆனால் இதில் மிக எந்த விதமான பாதிப்பு இல்லாத, பாதிப்பு குறைவாக இல்லை இருக்கக்கூடிய, சுற்றுச்சூழலுக்கோ மக்களுக்கோ விவசாயத்துக்கோ நீர் மேலாண்மைக்கோ பாதிப்பு குறைவாக இருக்கக்கூடிய பன்னூர் பகுதியை தானே தேர்ந்தெடுக்க வேண்டும். ஏன் பரந்தூர் பகுதிக்கு வருகிறீர்கள்? பரந்தூர் பகுதியில் நாலில் ஒரு பங்கு நீர் மேலாண்மை, மூவாயிரத்தி ஐநூறு ஏக்கர் நஞ்சை புஞ்சை, வீடுகள் ஆயிரத்தி ஐந்து ஆயிரத்தி ஐந்து, ஒரு பெரிய கிராமம் ரெண்டாயிரத்தி ஐநூறு மக்கள் தொகை கொண்ட ஒரு அறுநூறு வீடுகளை கொண்ட ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு வாக்காளர்களை கொண்ட ஒரு ஆய் ஒரு ஐநூற்றி ஐம்பது குடும்ப அட்டைகளை கொண்ட ஒரு பெரிய ஏகனாபுர கிராமம் முழுவதுமாக அழிக்கப்படுகிறது. தொள்ளாயிரத்தி ஐந்து ஏக்கர் முழு சுற்றளவும் அது உள்ளே அழிக்கப்படுகிறது திட்டத்தில்.
லைக் அதாவது பன்னூர் மற்றும் பரந்தூர் இது ரெண்டுத்தையுமே வந்து பார்க்கும்போது பன்னூரில் வந்து social impact and environmental impact வந்து குறைவாக இருக்கும்.
பரந்தூர் குறைவு, குறை, மிக குறைவு, மிக மிக குறைவு.
ஆனால் இங்கே நீங்கள் பரந்தூரை தேர்ந்தெடுக்கும் போது சோஷியல் அண்ட் இம்பேக்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்கிறீங்க.
இன்ஃபேக்ட் அதிகம், பயங்கர பாதிப்பு. அப்போ பயங்கர பாதிப்புள்ள பகுதியை நீங்கள் தேர்ந்தெடுத்து விட்டு எந்த பிரச்சனையும் இல்லாத அந்த பன்னூரை விடுவிக்கிறீர்கள் என்றால் அதற்கு என்ன காரணம்? காரணம் என்ன? பெரிய பெரிய முதலாளிகளுடைய முதலீடுகள், அந்த நில நிலங்களில் முதலீடுகள், மரியாதைக்குரிய ஒரு முக்கிய அரசியல்வாதியினுடைய அந்த ஒரு பண்ணை தோட்டம், பண்ணை வீடு, இது நாம் வந்து அத்தனை பேருக்கும் அறிந்த விஷயத்தை தான்.
ஓகே.
அது வந்து அது இன்னும் அது அனைவரும் அறிந்த விஷயத்துக்காக அந்த பன்னூர் பகுதி பாதுகாக்கப்படுகிறது.
ஓகே. ம்.
ஏதோ ஒரு வகையில் அவங்களோட முதலீடுகள் அங்கே இருப்பதனால் பன்னூர் கபலீகரம் செய் பரந்தூர் கபலீகரம் செய்து விடலாம், அது அழிக்கப்படலாம். ஆனால் தன்னுடைய முதலீடுகளும் தன்னுடைய இடங்களும் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக எஸ் நிச்சயமாக நிச்சயம் நாங்கள் பாமரத்தனமான மக்கள் பரந்தூர் என்பதால் அங்கு அழிக்கப்படுகிறது என்பதுதான் முதல் விஷயம்.
அதிகாரம் பொருந்தியவர்கள் தங்களுடைய பகுதியில் பாதுகாத்துக்கிறாங்க, மக்களுடைய இதை பிடிங்கிறாங்க. ஓகே. இப்போ இது வந்து மத்திய அரசு ஒன்றிய அரசின் திட்டமா அல்லது மாநில அரசு?
அதுதான் அருமையான, நீங்கள் அதை தான் முதல்ல ஆரம்பத்தில் நீங்கள் கேட்டீங்க. இதில் என்ன அப்படின்னா, இது நாங்கள் ஆரம்ப காலகட்டத்தில் தலைமைச் செயலகத்தில் அமைச்சர் பெருமக்களோட பேசும்போது கூட இது மத்திய அரசு திட்டம், நாங்கள் எதுவும் தலையிட முடியாது அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
எஸ்.
ஆனால் நாங்கள் என்னென்னா, எங்களுக்கு ஏற்பட்ட அந்த அறிவு சார்ந்த நிலையில் நாங்கள் இதை தேடல் பண்ணும்போது நிச்சயமாக அதாவது மாநில அரசு மட்டுமே இடத்தை தேர்வு செய்து தர வேண்டும். அதாவது திட்டத்தை அதை நடைமுறைப்படுத்தும் போது மத்திய அரசு, ஆனால் இடத்தை தேர்வு செய்வது மாநில அரசு.
இல்லை, அதான் லேண்ட் அக்யூஸ் பண்ண வேண்டியது மாநில அரசு.
மாநில அரசு மாநில அரசு ஆ கொடுக்கணும் கொடுக்கணும் மாநில அரசு.
நில எடுப்பு பணிகளை முழுமையாக முடித்து அவங்க கிட்ட கொடுக்க வேண்டியது பொறுப்பு வந்து மாநில அரசு தான் இருக்குது. இப்போ ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதிமூணில் கொண்டு வரப்பட்ட land acquisition fair acquisition act, அது வந்து உங்களுக்கு சிறப்பான ஒரு ஒரு சட்டமாக தானே இருக்குது. அதில் வந்து உங்களுக்கு எல்லா நிலமுமே இருக்கு.
இல்லை இல்லை நீங்கள் நீங்கள் இந்த கேள்விக்கு முன்னாடி ஒன்று சொல்லிடுறேன். நீங்கள் சொன்ன பாருங்க, நாங்கள் ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா, அதாவது நீங்கள் நாங்கள் என்ன கேட்குறோன்னா, அந்த நாலு இடங்களை ஏன் நீங்கள் பரந்தூரை செலக்ட் பண்ணீங்க, அது மத்திய அரசினுடைய ஏதாவது திட்டமா, மத்திய அரசு ஏதாவது அதில் இருக்கா அப்படின்னு நாங்கள் ஏர்போர்ட்டு, அதாவது ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறோம் போராட்ட போராட்ட குழு சார்பாக.
ஏஐகிட்ட கேட்குறீங்க. ஓகே.
அதை எழுதும்போது அவங்க தெளிவாக இப்போ ஜஸ்ட் now இப்போ தான் ஏதாவது இந்த இது முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நமக்கு வந்து ஒரு கடிதம் அனுப்புகிறாங்க. அந்த கடிதத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆமாம் கடந்த மாதம் தான் இந்த கடிதம் நமக்கு வருது.
கடந்த மாதத்தில்.
நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, நீங்கள் அவங்களுக்கு வந்து சைட் கிளியரன்ஸ் தராதீங்க, மாநில அரசுக்கு சைட் கிளியரன்ஸ் தராதீங்க அப்படின்னு நாங்கள் போராட்ட சார்பாக ஒரு பதினாறு இருபது பாயிண்ட்டுகளை போட்டு என்னென்ன அங்கே சிக்கல்கள் இருக்குது, சவால்கள் இருக்குன்னு நாங்கள் அனுப்புகிறோம்.
ம்.
அதை அனுப்பும் போது ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா கிட்ட ஒரு கடிதம் வருது. இதில் என்ன கடிதம் வருதுன்னா, இது முற்றிலும் மாநில அரசு தேர்ந்தெடுத்த இடம், நீங்கள் எந்த டயலாக்கையோ எந்த கம்யூனிகேஷனையோ எந்த விதமான தொடர்பையோ இல்லை எந்த விதமான போராட்டங்களையோ நீங்கள் என்ன முடிவெடுத்தாலும் மாநில அரசை போய் கேளுங்கள், அது மாநில அரசு முடிவுக்கு உட்பட்டது, இது மத்திய அரசின் தலையீடு அல்ல என்று தெளிவாக கொடுத்துட்டாங்க.
என்ன சொல்? ஓகே. ஓகே. அதாவது ஏர் அதான் ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் என்ன சொல்கிறாங்கன்னா, மாநில அரசு தான் இதுக்கு முழு பொறுப்பு, நாங்கள் எந்த விதத்துலையும் இதில் வந்து தலையிட விரும்பலை, தலையிட முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க.
தெளிவாக கொடுக்கப்பட்ட லெட்டர். ஆமாம், முழு பொறுப்பு, தலையிட விரும்பல, முடியாது, தலையிட முடியாது. நீங்கள் எந்த தொடர்பையும் மாநில அரசு நிர்வாகத்திடம் கேட்டுக்கொள்ளுங்கள்.
ஓகே.
ஸோ தெளிவுபடுத்திட்டாங்க. அப்போ இது மத்திய அரசு திட்டம் அல்ல, மத்திய அரசு நடைமுறைப்படுத்த போவ மத்திய அரசு பண்ண போகிற திட்டமாக இருந்தாலும் கூட இடத்தேர்வோ இடத்தை கையகப்படுத்துதலோ மற்ற விஷயங்களோ இங்கே பிரச்சனை இருக்கிறது, போராடுகிறார்கள், மக்கள் அழிக்கப்படுகிறார்கள் என்று கருதினால் மாநில அரசு வேறு இடத்துக்கு போகலாம் என்பதுதான் நிதர்சனமான உண்மையை தவிர மத்திய அரசு தேர்ந்தெடுத்து விட்டது, மத்திய அரசு தேர்ந்தெடுத்து விட்டது பொய் பிரசாரம், மக்களை அழிக்கும் பிரசாரம்.
ஆனால் அதை ஆனால் அதையும் தாண்டி உங்களுடைய எதிர்ப்பு கருத்துக்களை கேட்கறதுக்குன்னு சொல்லிட்டு அவங்க நோட்டிஃபிகேஷன் கொடுத்து முப்பது நாளைக்குள்ள சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதுக்கான ஒரு அலுவலகத்தை கூட வச்சிருந்ததா என்னுடைய நினைவு.
இல்லை இல்லை அது இல்லை இல்லை அதாவது நாங்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம்.
எல்லா செய்தித்தாள்களையும் வந்துச்சு எனக்கு தெரிஞ்சு.
நாங்கள் முதல்ல இந்த இடமே சவால்கள் நிறைந்த இடம்ன்றோம். ஏன் என்ன சவால்கள்? அங்கே ஏன் ஏர்போர்ட்டை நம்ம கொண்டு வர முடியாது? நாங்கள் எங்கள் சுயநலத்துக்காக மட்டும் போராடவில்லை, பாதிப்புகள் இரு இருக்கிறது என்பதுக்காகவே போராடுகிறோம். ஏன்னா என்ன பாதிப்புகள்னு அது நிறைய பட்டியலிடலாம்.
என்ன பாதிப்பு?
அது குறிப்பாக ஒரு ஒரு நாலஞ்சு பாயிண்ட்ஸுகளை நம்ம அதை சொல்லணும்னா ஏற்கனவே பல இடங்களில் நாங்கள் இதை வந்து விரிவாக விவாதித்துட்டோம், விரிவாக சொல்லிட்டோம். இருந்தாலும் நம்ம நேயர்களுக்கு சொல்லணும்னா குறிப்பாக என்ன பிரச்சனை, ஆயிரத்தி இரநூறு ஆண்டுகளாக இந்த நீர் இது விவசாயத்துக்காக உருவாக்கப்பட்ட ஒரு கம்பன் கால்வாயின்னு ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு கால்வாய். அந்த கால்வாய் காவேரி பாக்கம், அந்த பாலாற்றினுடைய அணைக்கட்டு பகுதி, பாலாறு ஆந்திர பிரதேசத்திலிருந்து வருகிற அந்த பாலாறு அப்படி வரும்பொழுது அது வந்து ஒரு இடத்தில் காவேரி பாக்கம் என்ற ஒரு இடத்தில், ராணிப்பேட்டை மாவட்டம் அந்த காவேரி பாக்கம் என்ற இடத்தில் உபரி நீர், அந்த உபரி நீர் வெள்ள தடுப்புக்காக வெளியேறக்கூடிய பகுதி அணைக்கட்டு பகுதி, பாலாற்று அணைக்கட்டு பகுதி, காவேரி பாக்கம் பகுதி. அங்கிருந்து ஒரு கால்வாயை பல்லவ மன்னன் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் கம்பவர்மன் என்ற பல்லவ மன்னனால் கட்டப்பட்டது. ஒரு கால்வாய் உருவாக்கப்படுகிறது. அந்த கால்வாய் எண்பத்தஞ்சு ஏரிகளை நிரப்பிக்கொண்டு பரந்தூர் வழியாக அது திருப்பெரும்புதூர் ஏரியை அடையும் வகையில் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் அந்த கால்வாய் வெட்டப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் எண்பத்தஞ்சு ஏரிகளை தன்னுடைய நீரால் நிரப்புகிறது, வெள்ள நீரால் நிரப்புகிறது. பிறகு கடைசியாக அது வந்து அடையக்கூடிய இடம் திருப்பெரும்புதூர் ஏரி. திருப்பெரும்புதூர் ஏரியுடைய உபரி நீர் வெளிப்பகுதியில் செம்பரம்பாக்கம் ஏரிக்கு வருகிறது. செம்பரம்பாக்கத்தினுடைய உபரி நீர் கடலில் கலக்கிறது. எவ்வளோ அற்புதமான அமைப்பு, எவ்வளோ அற்புதமான நீர் மேலாண்மை. பழைய பண்டை தமிழன் உருவாக்கினான், நம்ம பாட்டன் முப்பாட்டன் என்று சொல்லக்கூடிய தமிழர்கள் உருவாக்கக்கூடிய அந்த நீர் மேலாண்மை ஏழு கிலோமீட்டர் அழிக்கப்படுகிறது.
இப்போ இந்த பசுமை விமான நிலையம்,
இந்த கால்வாய் வரைபடத்துக்குள்ளே ஏழு கிலோமீட்டர் அழிக்கப்படுகிறது. நியாயமா?
அதாவது ஒரு நீர்பிடிப்பு பகுதி மற்றும் ஒரு நீர்நிலை எல்லாம் சேர்ந்து அழிக்கப்படும்.
இது இந்த கால்வாய் மட்டுமே, அதாவது வரலாற்று சிறப்பு மிக்கமிட்ட அந்த கால்வாய் ஏழு கிலோமீட்டர் அழிக்கப்படுகிறது. ஒன்று. இரண்டாவது, இவர்கள் விமான ஓடுதளம் வரைந்திருக்கிறார்கள்.
ஆமாம்.
எங்கே? பன்னிரண்டு ஏரிகள் இது உட்புறமாக வருகிறது வரைபடத்துக்குள்ளே. பன்னிரண்டு ஏரிகள், பதினேழு குளங்கள், பதினேழு குட்டைகள், ஒரு நூற்றி பன்னிரெண்டு இந்து கோயில்கள், இதையெல்லாம் அழிக்கப்படுகிறது. நீங்கள் ஏர்போர்ட்டுக்காக விமான அந்த ஓடுதளத்தை வரைந்திருக்கிற அந்த வரைபடமே ஏரிகள் மீது, அதாவது எங்கள் ஏகனாபுரத்திலே ஒரு மூன்று ஏரி உள்ளது, களியேரி, வயலேரி, கடப்பேரி. இந்த களியேரி கடப்பேரி மீது ஒரு ஓடுதளம், வயலேரி மீது ஒரு ஓடுதளம். ஏரியின் மீது ஓடுதளம் போடலாமா? ஒரு ஏரியினுடைய கரை மீதோ ஒரு குளத்தின்
இது நாளை பின்ன வந்து விமானத்தினுடைய பாதுகாப்புக்கே சிக்கலாக வந்து அமையலாம்.
கேள்விக்குறி, நிச்சயமாக கேள்விக்குறி. ஏன்னா ஏரி இருந்த பகுதி நீர் நிறைந்த அப்படி தானே முக எத்தனையோ முகலிவாக்கம் போன்ற பகுதிகள் எல்லாம் ஏரியிலும் அந்த நீர்நிலையிலும் ஒரு வீடுகள் உருவாக்க பிறகு அந்த வீடுகள் இடிந்து விழுந்த கதையெல்லாம் சொல்கிறார்கள் அல்லவா? எத்தனையோ கதைகளை கேள்விப்படுகிறோமே. அதே மாதிரி மாண்புமிகு உச்ச நீதிமன்றமோ உயர் நீதிமன்றமோ நீர்நிலை ஆக்கிரமிப்புகளை அகற்றுங்கள் என்று சாதாரண பாமரன் ஒரு வீடு கட்டியிருந்தாலோ இல்லை ஆக்கிரமித்தாலோ அகற்றுங்கள் என்கிறார். ஆனால் அரசு எப்படி ஒரு நீர் மேலாண்மையை கபலீகரம் செய்யும் ஒரு திட்டத்துக்காக? அது மட்டும் இல்லாமல் மீண்டும் ஒரு கேள்வி என்னன்னா, நன்றாக விளையக்கூடிய இருபோக முப்போக நிலம் நஞ்சை, ஈரநிலம் சுற்றுச்சூழலுக்கும் பல்வேறு இதுக்கும் உபயோகப்படக்கூடிய அந்த ஈர நிலங்கள் வெட்லேண்ட் அது முற்றிலுமாக அழிக்கப்படுகிறது. இதை விட இன்னும் மேலாக அரக்கோணத்திலே எங்களது ஏர் டிஸ்டன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, காற்று இடைவெளி, காற்று தூரம். நம்ம நேராக போகிறது வேறு மாதிரி இருக்கும், காற்று டிஸ்டன்ஸில் போகிறது ஒரு மாதிரி இருக்கும். அது ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தான் டிஸ்டன்ஸ். அரக்கோணத்தில் ராஜாளி தென்னிந்தியாவினுடைய கடற்படை விமான தளம் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் இருக்குது, மத்திய அரசினுடைய அந்த இது இருக்குது. ஸோ அதனுடைய பாதுகாப்பு அம்சம் என்ன ஆகும்? அங்கே ஒரு ஏர்போர்ட், இங்கே ஒரு ஏர்போர்ட், அது கடற்படை விமான தளம், இங்கே ஒரு ஏர்போர்ட் போட்டிங்கன்னா ஃபிஃப்டீன் கிலோமீட்டர்ஸில் இருக்கக்கூடியது பாதுகாப்பு கேள்விக்குறியாவாதா? ஸோ இதை விட இன்னொன்றுனா நாங்கள் சொல்லலை, பறவையியல் நிபுணர்கள் சொல்கிறாங்க. பறவையியல் நிபுணர்கள் என்ன ஒரு கட்டுரை எழுதியிருக்காங்கன்னா, அந்த பரந்தூர் பகுதி தான் வேடந்தாங்கல் சரணாலயத்துக்கு வரக்கூடிய பறவைகள் ஐரோப்பா கண்டத்திலிருந்து பறந்து வரக்கூடிய அந்த பகுதி. ஒருவேளை அதனால தான் ஆதி காலத்தில் அந்த பரந்தூர் பறவைகள் பறந்து வரதுனால பரந்தூர்னு கூட வச்சாங்களான்னு தெரியல. ஸோ அந்த பரந்தூர் பகுதி தான் வழித்தடமுங்கிறாங்க. ஸோ பறவைகள் வழித்தடம் அழிக்கப்படுகிறது, கம்பன் கால்வாய் வரலாற்று சிறப்புமிக்க கால்வாய் அழிக்கப்படுகிறது, நஞ்சு நலம் அழிக்கப்படுகிறது, ஆயிரத்தஞ்சு குடியிருப்புகள் அழிக்கப்படுகிறது, கிராமங்கள் கபலீகரம் செய்யப்படுகிறது, விவசாயிகள் அழிக்கப்படுகிறார்கள். வட தமிழ்நாட்டிலே இம் மீண்டும் கொஞ்சம் எஞ்சி இருக்கக்கூடிய பகுதி திருப்பெரும்புதூர் வட்டத்திலும் காஞ்சிபுரம் வட்டத்திலும் விவசாயம் செய்யக்கூடிய எஞ்சிய பகுதி இந்த பகுதி தான். அந்த எஞ்சிய பகுதியும் அழிக்கப்படுகிறது.
இப்போ இதில் வந்துட்டு அரசுக்கிட்ட நீங்கள் வந்து ஒரு எதிர்ப்புக்கான அந்த இதை சொல்கிறதுக்கு எதிர்ப்பு குரலோ அல்லது நீங்கள் சொல்கிற ஸ்டேட்மெண்ட்டையோ கொடுக்கறதுக்கு அரசு நேரம் கொடுத்துட்டாங்க. அந்த நேரம் கொடுத்ததுக்கு பிறகு நீங்கள் அந்த எதிர்ப்பு தெரிவிச்சீங்க. முப்பது நாளைக்குள்ளே எத்தனை எதிர்ப்புகள் தெரிவிச்சீங்க? அரசு என்ன பதில் கொடுத்தது?
இல்லை, நாங்கள் இந்த திட்டத்தை ஆரம்ப காலகட்டத்திலேருந்து எதிர்த்துட்டு இருக்கிறோம், தொடர்ந்து எதிர்த்துட்டு இருக்கிறோம். அதுவும் குறிப்பாக வந்து எழுநூற்றி அறுபத்தி ஆறாவது நாளாக மாலை நேர போராட்டங்கள் என்ற அடிப்படையிலே மக்கள் எல்லாம் ஒன்று கூடி வேலை முடித்த பிறகு கோஷங்களை எழுப்பி விவாதங்களை செய்து மாநில அரசுடைய கவனத்தை ஈர்த்து சென்றோம்.
எழுநூற்றி அறுபது நாளாக கிட்டத்தட்ட ஒரு மூணாவது வருஷம்,
ஆ இரண்டாவது வருடம் முடிந்த மூன்றாவது வருடத்தை மூன்றாவது தொடங்கியாச்சு.
மூணாவது வருடத்தை தொடங்கிட்டீங்க. எஸ்.
அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணிட்டோம், நாங்கள் மொட்டை அடித்து திருவோடி ஏந்தி நாமமிட்டு அந்த போராட்டங்களை நடத்தி பார்த்து விட்டோம்.
ம்.
உண்ணாவிரதம் இரண்டு முறை இருந்தோம், சாலை மறியல் செய்தோம், ஏரிகளிலே இறங்கி நீர்நிலைகளிலே இறங்கி போராட்டம், வயல்களிலே இறங்கும் போராட்டம், பல போராட்டங்கள் நடத்தி பார்த்து விட்டோம்.
ஓகே. லைக் அந்த ஜோக்கர் படத்தில் வர்ற மாதிரி எல்லாம்.
இதையெல்லாம் அத்தனை போராட்டங்களை நடத்தி பார்த்தும் இந்த மாநில அரசு செவிடாகவே உள்ளது, செவிசாய்க்க மறுக்கிறது.
ஓகே.
என்ன அங்கே பிரச்சனை, என்ன உண்மையான நிலவரம் என்ன, கள நிலவரம் என்ன, ஏன் அங்கே கண்ணீர் விடுக்கிறார்கள், ஏன் கதி கலங்குகிறார்கள், அவருடைய செவி சாய்க்கலாமே, அவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள், அது உண்மையாகவே திட்டம் அங்கு செயல்படுத்த முடியாதா?
இல்லை, திட்ட எதிர்ப்புக்கு வந்து நீங்கள் திட்டத்துக்கு வந்து நீங்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டீங்க.
யாரும் அங்கே
என்ன பதில் கொடுத்துருக்காங்க?
ஏன் அதுதான் அவங்க அவங்க வந்து அதை அந்த எதிர்ப்பையோ அங்கே கள நிலவரத்தையோ எந்த கள ஆய்வும் இதுவரை செய்யப்படவில்லை. எந்த கள ஆய்வும் அவங்க பண்ணலை. இது வந்து உகந்ததா உகந்ததா இல்லையா என்பதை கூட அவங்க அவர்கள் செய்யவில்லை தம்பி. இதுதான் நிதர்சனமான உண்மை.
ஃபீல்ட் டெஸ்ட் எதுவுமே பண்ணல.
எந்த சமூக சமூக எண்ணம் பாதிக்கப்படும், அந்த விவசாயிகள் எண்ணம் பாதிக்கப்படுகிறார்கள், இவர்கள் சொல்லுகிற இந்த விஷயங்கள் சவால்கள் உள்ளதா என்பது போன்றதெல்லாம் கூட அவர்கள் கருதவில்லை. அவர்களுக்கு தேவை முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி என்கிறார்கள், நாற்பதாயிரம் கோடி ப்ராஜெக்ட் என்கிறார்கள். அதில் எவ்வளவு கிடைக்கும், அதில் எவ்வளவு எடுத்து செல்லலாம், நமது வாரிசுகளும் நம்மளுடைய வருங்காலமும் எப்படி இருக்கும் அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில். மற்ற வருங்காலம் அழிந்தால் என்ன, பிரபஞ்சம் அழிந்தால் என்ன, இயற்கை அழிந்தால் என்ன, அங்கே இருக்கக்கூடிய வேளாண்மை அழிந்தால் என்ன, அவர்களுக்கு அவர்கள் சுபிட்சமாக இருக்க வேண்டும் என்பதுதான் அவர்கள் நிலைப்பாடு.
இப்போ இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக கடந்த காலத்தில் எதிர்க்கட்சியாக இருந்தபோது பசுமை வழிச்சாலை, எட்டு வழிச்சாலை திட்டம் வரும்போது அதை அவங்க கடுமையாக எதிர்த்தாங்க. நாங்கள் அதுக்கு ஆதரவு தெரிவிக்க மாட்டோம்னு சொன்னாங்க. அன்னைக்கு அதற்கு எதிராக போராடிய மக்கள் மீது குண்டர் தடுப்பு சட்டம் போடப்பட்டது. உயர்நீதிமன்றம் அப்புறம் சட்டம் செல்லாது, இங்கே லேண்ட் அக்யூஸ் பண்ணது செல்லாதுன்னு மாதிரி கூட தீர்ப்புகள்லாம் வந்துச்சு. அந்த மாதிரி திமுக வந்து எதிர்க்கட்சியாக இருக்கும்போது ஒன்று பேசிட்டு இன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கும்போது வேற மாதிரி செயல்படுறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
நிச்சயமான நிதர்சனமான உண்மை, அதை மறுக்க முடியாத உண்மை தம்பி. அவங்க நமக்கு நாமே திட்டங்கிற மாதிரியும் கிராம சபையில் கலந்துக்கிட்ட மாதிரியும் மரியா மரியாதைக்குரிய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அவர் எதிர்கட்சியாக இருக்கும்போது அவர் நடத்தின நாடகங்கள்லாம் பல பார்த்துட்டாங்க தமிழகத்தில்.
ம். ம். ம்.
இன்றைக்கும் நாங்கள் அதை தான் கேட்குறோம். நீங்கள் அன்னைக்கு வந்து நாடகமாக நடத்துனீங்களோ உண்மையான உணர்வோடு நடத்துனீங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய பிரச்சனை உண்மை, ஏன் அதை செவிசாய்க்க மறுக்கிறீங்க? பல போராட்ட வடிவங்களில் நாங்கள் சொல்கிறோம், இன்னும் ஆதாரங்களோட சொல்கிறோம். மா மாவட்ட நிர்வாகத்துக்கிட்ட மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட பல முறை நாங்கள் வந்து கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தும் போது ஆதாரங்களோடு தரோம்.
ஓகே.
ஒரு ஆதாரத்தையும் செவிசாய்க்க மறுக்கிறாங்க, ஒரு ஆதாரத்தையும் பார்க்க மறுக்கிறாங்க. மக்கள் ஏன் கத்துறாங்கன்னு தெரியல. உண்மையாக விஷயங்கள் முதல்வருக்கு போதா இல்லையான்னு தெரியல. இந்த அதிகாரிகள் ஏதோ சதி செய்கிறார்கள் என்பதுதான் உண்மை.
இப்போ ம்.
ஏன்னா அதிகாரிகள் பொறுத்த வரைக்கும் அவருடைய ப்ரொமோஷனுக்காகவோ இல்லை அந்த இடத்துல அந்த திட்டத்தை நிறைவேற்றிட்டா தனக்கு ஒரு நல்ல பேரு கிடைக்குங்கிறதுக்காகவோ ஏன் மக்கள் போராடுறாங்களே, டி தினசரி போராடுறாங்களே, அது உண்மை நிலவரம் என்னன்னு கருத்து கேட்க வரவே இல்லை தம்பி.
இப்போ இதில் வந்துட்டு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் தேர்தலை புறக்கணிச்சிருக்கீங்க, ஓட்டு போட வரமாட்டோம்னு சொல்லியிருக்கீங்க.
ம்
ரொம்ப குறைவான வாக்குகள் தான் அங்கே பதிவாயிருக்குலாம் கேள்வி.
அந்த வாக்குகள் கூட சதி செய்யப்பட்டு வட்டாட்சியர் வந்து அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு அரசு ஊழியர்களை மிரட்டி ஏறக்குறைய ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு வாக்காளர் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் ஏறக்குறைய ரெண்டு பூத் மூணு பூத் இருக்கக்கூடிய அந்த இடத்துல வட்டாட்சியர் நேரடியாக வந்து களத்துக்கு வந்து இந்த போராட்டத்தை எப்படியா நசுக்கணும், நாங்கள் வாக்குகளை பெற்றுட்டோம், இந்த இடத்துல இது வந்து தேர்தல் புறக்கணிப்பு நடைபெறலைங்கிறத சதி செய்யும் வகையில் வட்டாட்சியர் வந்தாலும் கூட மக்கள் எழுச்சியோடு இருந்தாங்க.
ம். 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 ம்.
ஒருத்தரும் அங்கே ஓட்டு போட போல. ஆனால் கிராமத்தில் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களை உங்களுக்கு நாங்கள் வந்து இப்போ பணியிட நீக்கம் பண்ணுவோம் இல்லை மெமோ கொடுப்போங்கிற அடிப்படையெல்லாம் பல வகையில் மிரட்டப்பட்டு ஒரு இருபத்தோரு வாக்குகள் தான் அவங்களால வாங்க முடியுது.
ஓகே. ஓகே.
அதுக்கே கூட அந்த வட்டாட்சியர் தனி வீடுகளில் போய் அரசு ஊழியரை மிரட்டும் போது போராட்டக்குழு அங்கே போய் அவரை வந்து சிறைபிடிச்சு அதுக்கப்புறம் வெளியே அனுப்புனாங்க.
ம். ம்.
அது ஒரு பெரிய கேஸெல்லாம் ஆச்சு. அது பெரிய பெரிய ஒரு கலவரத்தை உருவாக்குனாங்க.
ஓகே.
கலவரத்தை உருவாக்குவதும் அதிகாரிகளே, அங்கே பிரச்சனையை உருவாக்குவதும் அதிகாரிகளே, புரிந்து கொள்ளாமல் அரசுக்கு உண்மை நிலையை தெரிவிப்ப தெரிவிப்பாததும் மாவட்ட நிர்வாகமே அதிகாரிகளே. இது மாற்று கருத்து இடமில்லை.
இல்லை இப்போ புரியுது. அதை தாண்டி வந்துட்டு நீங்கள் ஆந்திராவுக்கு இடம்பெயர இருப்பதாக, புலம்பெயர இருப்பதாக சில தகவல்கள்லாம் வந்துச்சு. அதெல்லாம் உண்மையா சார்?
இல்லை, அது என்னன்னா நாங்கள் வந்து பாருங்க, அது நம்ம வரக்கூடிய கட்சிகள் வந்துட்டு இருக்காங்க, அது வரைக்கும் ஆதரவு தராங்க. ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி அவர் ஒரு ஒரு ஆய்வுக்குழு உருவாக்குனாங்க, அவங்க வந்தாங்க.
எஸ். ஓகே.
இப்படி வந்தாலும் கூட பிரதான எதிர்கட்சி இவங்க செவிசாய்க்க மறுக்கிறாங்க.
ஓகே.
ஆளுங்கட்சியாக இருக்கிறவங்க, நீங்கள் ஒன்று முதல்ல கேட்டீங்க, அதாவது எம்பி வந்தாரா?
ம். ஆமாம்.
கரெக்ட். அந்த கேள்விக்கு நான் பதில் என்னன்னா, மாண்புமிகு மரியாதைக்குரிய இப்போ வந்து காங்கிரசினுடைய பேரியக்கத்தினுடைய தலைவராக கூடியவர் தான் எங்களுக்கு எம்எல்ஏ செல்வ பெருந்தகை அவர் அவர்கள்.
செல்வ பெருந்தகை அவர்கள். ஆமாம்.
அவர் ஆரம்ப காலகட்டத்தில் மக்களோட நான் நிற்பேன், மக்களுடைய பிரச்சனையை பிரதிபலிப்பேன்னு வந்தாங்க வந்தாங்க ஆனால் காங்கிரஸ் அதுக்கான முன்னெடுப்பை நடத்தியதா?
ஓகே.
இல்லை. அவர் இவர் எம்எல்ஏவா தொகுதிக்கு வந்தார், மக்கள் போராட்டத்தில் முன்னெடுப்புன்னு சொன்னாங்களே தவிர, ஆனால் காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பில் எந்த விதமான மக்கள் ஆதரவான ஒரு இதுவும் வரல.
ஓகே. ஒரு சட்டமன்ற உறுப்பினராக வராரு, ஆனால் கட்சியின் தலைவராக ஓகே.
அது ஒரு கட்சியின் தலைவராக அங்கே வர மறுக்கிறார். அது அது என்ன விதமான கோட்பாடுன்னு நமக்கு புரியல.
ஓகே.
இதை விட இன்னும் ஒரு கொடுமை என்னன்னா, எங்களுக்கு எம்பி டிஆர் பாலு, மரியாதைக்குரிய டிஆர் பாலு அவர்கள் போன ஐந்தாண்டு இருந்தாங்க, இந்த முறையும் அவங்க வெற்றி பெற்றாங்க.
ஆமாம்.
ஆனால் ஒரு நாள் கூட அவர் வெற்றி பெற்ற நாள் இருந்தே போன ஐந்தாண்டுல கூட ஒரு நாள் கூட இந்த திட்டத்துக்காக மக்கள் எதிர்த்துக்கிட்டாங்களே, என்ன நிலவரம், எங்களுக்காக பேசக்கூடியவர் அவர் தான், எங்களுடைய விவசாயிகளுக்காக குரல் கொடுக்கக்கூடிய, எங்க நாங்கள் எதிர்பார்த்து காத்து கிடக்கிறோம், எங்கள் எங்களுக்காக எங்கள் அழுகுரலை நிறுத்தக்கூடிய, எங்கள் கண்ணீரை நிறுத்தக்கூடிய ஒரு நாடாளுமன்ற ஒரு உறுப்பினராக வருவார் வருவார்னு வழி மேலே வழி வச்சு பார்த்தோம், வரவே இல்லை.
ம்.
இந்த திட்டத்துக்காக மட்டும் இல்லை, எங்கள் தொகுதி பக்கமே வரல. அவர் எங்களை வந்து
ஆனால் இந்த இஷ்யூ வந்துட்டு ஏவாவேல் அவர்கள் பேசியிருந்தார் இல்லையா?
அவர் வந்து பேச்சுவார்த்தைக்கு தலைமை தாங்கி பேசினார். நம்ம தலைமைச் செயலகத்தில் பேசும்போது மரியாதைக்குரிய ஏவா வேலு ஐயா அவர்களும், மரியாதைக்குரிய தங்கம் தென்னரசு அவர்களும், மரியாதைக்குரிய தாமோ அன்பரசன் அவர்களும் மூன்று அமைச்சர்கள் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க.
ஓகே. ம். ஓகே.
ஆனால் எங்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய நாடாளுமன்ற தொகுதி அதை உறுப்பினர் ஐயா டி ஆர் பாலு அவர்கள் வர மறுக்கிறார், வரவில்லை. இதுவரைக்கும் மக்கள் பக்கம் அவர் நிற்கவில்லை.
ஓகே. அதையும் தாண்டி வந்துட்டு வேளாண் துறை அமைச்சர் எம்ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் அவர் இதை ஏதாவது அட்ரஸ் பண்ணுறாரா?
இல்லை, எதுவுமே இல்லை. அவங்கள அதுதான் ஆளுங்கட்சி சார்பாக எங்களுக்கு முற்றிலுமாக எந்த விதமான ஆதரவும் இல்லை. அதுவும் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதியினுடைய, அதுவும் திராவிட முன்னேற்ற கழகம் மரியாதைக்குரிய செல்வம் அவர்கள், அவரும் எந்த விதமான ஆதரவும் இல்லை.
ஓகே. ஆமாம். ஓகே. ஓகே.
அங்கே வந்து எழிலரசன் எம்எல்ஏவாக இருக்காங்க, அவங்களும் எந்த விதமான ஆதரவும் இல்லை.
ஓகே.
ஆக்சுவலாக ஆளுங்கட்சி முற்றிலுமாக செவி சாய்க்க மறுக்கிறது என்பது மட்டுமே உண்மை. எங்கள் களத்தை அவர்கள் உள்வாங்கவில்லை, போராட்ட களத்தை அவர்கள் வந்து நேரில் பார்க்கவில்லை.
ஓகே.
ஆனால் நாங்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம், போராடுவோம். ஒருபடி மண்ணை கூட விடாமல் நாங்கள் போராடுவோம். எங்களுக்கு தெரிந்த வகையில், எங்களுக்கு அறிவு கட்டிய வகையில், எங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆதரவோடு, மக்கள் ஆதரவோடு, அமைப்புகள் ஆதரவோடு, கட்சிகள் ஆதரவோடு போராடுவோம், போராடி கொண்டே இருப்போம். அதற்கு அடுத்த நிலையில் நாங்கள் நம்பிக்கை வைத்திருப்பது உச்ச நீதிம உயர்நீதிமன்றத்தையும் உச்ச நீதிமன்றத்தையும் தான். மாண்புமிகு நீதியரசர்கள் நிச்சயமாக இந்த நீர்நிலை ஆக்கிரமிப்புகளையும், இந்த நீர்நிலையில் ஏற்படுத்தக்கூடிய திட்டங்களையும், நஞ்ச நிலங்கள் கபலீகரம் செய்யப்படுவதையும், வீடுகள் அடிக்கப்படுவதையும், குடியிருப்புகள் அடிக்கப்படுவதையும், கிராமங்கள் கொள்ளையடிக்கப்படுவதையும் இதையெல்லாம் அவர்கள் தடுத்து நிறுத்துவார்கள். இதற்கென்று ஒரு நீதியரசர் நிச்சயமாக இறைவன் எங்களுக்கு வழங்குவார். நீதி வழங்கப்படும், நீதி ஜெயிக்கும், நாங்கள் அந்த திட்டத்திலிருந்து விடுபடுவோம், எங்கள் பகுதி காப்பாற்றப்படும் என்பது நம்பிக்கையோடு இருக்கிறோம், நம்பிக்கையோடு பயணிக்கிறோம்.
மக்கள் பிரதிநிதிகளான ஆளுங்கட்சி எதிர்கட்சி ரெண்டுமே வந்து எங்களை கைவிட்டுருச்சு, கடைசி நீதிமன்றம் தான் நம்புவோம்னு சொல்கிறீங்க.
நிச்சயமாக.
இப்போ இதில் வந்துட்டு இந்த நேர்காணலுக்கு காரணமான நேற்று போடப்பட்ட வழக்கு நூற்றி இருபது பேர் மேலே போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறீங்க. என்ன காரணமாக வழக்கு போடப்பட்டிருக்கு, என்ன பிரிவின் கீழே வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க?
இது என்னன்னா, எல்லாவது அந்த திட்டத்துக்குள்ள கூடிய அத்தனை பகுதியிலும் அந்த அறிவிப்பானை வெளியிட்டு கொண்டே வந்தார்கள். நாங்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் அதை செவி சாய்க்காமல் அவர் அறிவிப்பானைகளை வெளியிட்டு கொண்டே வருகிறார்கள்.
ஒவ்வொரு பகுதிக்கும் அறிவிப்பு.
பகுதி பகுதி பகுதியாக ஒரு இருநூறு ஏக்கர், முந்நூறு ஏக்கர், நானூறு ஏக்கர் என்று அப்படி வெளியிட்டு கொண்டே வரும்போது இந்த ஏகனாபுரத்தை மட்டும் அவர் தொடாமல் இருந்தார்கள்.
ஓகே.
கடைசியாக ஏகனாபுரத்துக்கும் ஒரு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஏக்கர், அதாவது நிலங்கள் மட்டும் ஒரு நானூறு ஏக்கர் இருக்கக்கூடிய ஏகனாபுரம் கிராமத்தில் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஏக்கர் கிட்ட அந்த அறிவிப்பானை வெளியிட்ட உடனே மக்கள் கொதித்து எழுந்தார்கள். கொதித்து எழுந்து அவருடைய வேலைகளை முடித்துவிட்டு நேற்று காலையில் அந்த அறிவிப்பானை வந்த உடனேயே மக்கள் எல்லாரும், அதை நேற்று முன்னால் உடனே மக்கள் எல்லாரும் தன்னுடைய வேலைகளை முடித்துக்கொண்டு ஒரு ஆறரை மணி வாக்கில் சட்டமாமேதை அம்பேத்கர் அவருடைய சிலையின் முன் பேருந்து நிறுத்தத்திலே ஏகனாபுரம் கிராமத்திலே மையப்படுத்தி ஒரு போராட்டத்தை கோஷங்களோடு எழுப்பினோம். இருக்கக்கூடிய விஷயங்களை விவாதித்தோம், எல்லாத்தையும் வெளிப்படுத்தினோம். அப்பொழுதும் மக்களுடைய அந்த கோபம், இவ்வளவு போராடியும் நம்மளுடைய செவிசாய்க்க மறுக்கிறது இந்த மாநில அரசு, இப்படிப்பட்ட அதிகாரிகளா, இப்படிப்பட்ட ஆளுங்கட்சியா, வஞ்சிக்கிற அரசியல்வாதிகள் தான் இருப்பார்களா, நம்மளை கொள்ளையடிக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் தான் இருப்பார்களா என்று கருதி சாலையில் உட்கார்ந்து சாலை மறியல் செய்தார்கள். இப்படி எப்பொழுதெல்லாம் நாங்கள் போராட்டத்தை முன்னெடுக்கிறோமோ, எப்பொழுதெல்லாம் நாங்கள் சாலை மறியல், உண்ணாவிரதம் போன்ற போராட்டங்கள் முன்னெடுக்கிறோமோ அப்பொழுதெல்லாம் அதிகாரியை மதிக்க தவறியது, அதிகாரிகளை கடமை தவறியது என்ற அந்த சட்டப்பிரிவுகளின்படி வழக்கு தொடுப்பது ஒரு வழக்கம்.
கடமையை செய்ய விடாம தடுக்கிறது.
இதுவரை அப்படி பார்க்கும்போது ஒரு ஆறு ஏழு வழக்குகள் இந்த போராட்ட குழுவின் மீதும் போராட்ட குழுவை சார்ந்த அந்த தோழர்கள் மீதும் இருக்கிறது. இது இப்போ கடைசியாக போடப்பட்ட வழக்கு. மூன்று பிரிவுகளின் மீது வழக்கு போட்டிருக்கிறார்கள்.
அதிகாரிகள் என்ன கடமை செய்ய வரும்போது நீங்க தடுத்தீங்க?
அவர்கள் இந்த கடமை திட்டத்தை அங்கு வேண்டாம், மக்கள் போராடுகிறார்களே என்று அந்த அதை அரசாங்கத்துக்கு தெரிவுபடுத்தியிருந்தால் அதுதானே உண்மையான அதிகாரி. மக்களுடைய பிரச்சனையை அரசாங்கத்துக்கு தெரிவிப்பதுதான் உண்மையான அதிகாரி. அவர்தான் கடமையை செய்து தவறிவிட்டார். இது வழக்கமாக சரியாக போடுவதென்றால் அதிகாரிகள் மீது போட வேண்டிய வழக்கு, இது மக்கள் மீது போடுகிறார்கள், சாமானிய மக்கள் மீது. ஏனென்றால் நாங்கள் எல்லாம் விவசாயிகள் அல்லவா? நாங்கள் கண்ணீர் விடுவதை தவிர, கதிகலங்கி அழுவதை தவிர எங்களுக்கு யார் ஆதரவு? மரியாதைக்குரிய சீமான் அண்ணனை போல தமிழ் போராளிகளாகவும் விவசாயிகளுக்காகவும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் போராடி கொண்டிருப்பவர்கள் மிகச்சிலரே. அந்த மிகச்சிலரும் விரிவான ஒரு தமிழகத்தினுடைய ஒரு முதன்மை தலைவர்களாக மாறும்போது இந்த களம் மாறும், நிலை மாறும், எங்கள் கண்ணீர் துடைக்கப்படும்.
போராட்டக்குழு, அதை தாண்டி நிறைய வழக்குகள் எல்லாத்தையும் சந்திச்சிட்டு இருக்கீங்க. பார்க்கலாம் அரசு வந்து உங்களை எப்படி கையாளுது, நீங்கள் அடுத்த கட்ட பயணத்தை எப்படி வந்து தொடர போறீங்கன்னு எங்களோட இணைந்து நிறைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி, நன்றி.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.